பயணத்தில் பல்வேறு சோதனைகள் வந்திருந்தாலும் அவற்றையெல்லாம் சாதனைகளாக்கி அவற்றையெல்லாம் வெற்றி கனிகளாக பெற்று இந்த மன்றத்தினுடைய வளர்ச்சி என்பது இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சி என்பதையே கொண்டு அர்ப்பணிப்பு உணர்வோடு அரும்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிற அரும்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறது இந்திய Surya arts and sports club என்பது என்றால் அது மிகையாகாது. இருபத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு விதைக்கப்பட்ட இந்த விதையானது இன்று வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது, வரலாறை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இன்று இந்த விதையானது ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி இந்த சமூகத்திற்கு, இந்த மாவட்டத்திற்கு, இந்த நாட்டிற்கு எடுத்துக்காட்டாக பேசுகின்ற முகமாக இந்த கிளப்பானது சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கிறது, நலப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓடோடி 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 சென்று இரத்த தானத்தை வழங்கி கொண்டிருக்கிறது, பொருளாதார உதவியை வழங்கி கொண்டிருக்கிறது. கொரோனா காலகட்டம் நினைத்து பார்க்க வேண்டிய காலகட்டம், நாம் கடந்து வந்த காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபது என்பது வரலாற்றிலே மறக்க முடியாத அந்த காலகட்டத்திலும் அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளின் மத்தியிலும் இந்த Surya arts and sports club என்பது தங்களுடைய பங்களிப்பை மிக மிக சிறப்பாக செய்தது. தான் உடனிருந்தார்கள், நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனிருந்தார்கள், ஓடோடி சென்றார்கள். நான் கண்கூடாக பார்க்க முடிந்தது. அத்தகைய இளம் சிங்கங்கள் இந்த இனிய நண்பர் ஜெய்சிங் பரவு மற்றும் அவருடைய அண்ணன் ஜெய் ராணுவ வீரர் கென்னடி மற்றும் சேகர் மற்றும் சஜின் ஜோஸ் போன்ற அத்தகைய ஆற்றல் மிக்க ஆற்றல் மிக்க இளம் சிங்கங்கள் தங்களை அர்ப்பணித்து இரவென்றும் பகலென்றும் பாராமல் குழுவாக இணைந்தார்கள். இந்த நான்கு பேர் மட்டுமல்ல, இந்த நான்கு பேருக்கு பின்னால் நாற்பது பேர் மட்டுமல்ல, இந்த நாற்பது பேருக்கு பின்னால் நானூறு பேர் மட்டுமல்ல, இந்த சமூகமே இந்த சூரிய ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட் கிளப்பினுடைய பின்னால் இணைந்து நின்று பணியாற்றியது என்றால் அவர்களுடைய அர்ப்பணிப்பு, தியாகம் என்பதை நான் பாராட்டுகிறேன். உங்களுடைய பணிகள் சிறக்கட்டும். ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த புத்தாண்டு அடியெடுத்து வைத்திருக்கிறது. இந்த இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் Surya arts and sports club அடியெடுத்து வைத்திருக்கிறது. புலர்ந்துள்ள புத்தாண்டு உங்களுக்கு புது பொலிவுள்ள ஆண்டாக இருக்கட்டும் என்று நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்ற இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ஆண்டின் இருபத்தி ஒன்றாவது ஆண்டு துவக்க விழாவின் இந்த நேரத்தில் மிக மிக சிறப்பாக மிக மிக சிறப்பான ஒரு நிகழ்வு இங்கே நான் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறேன். கண்டையரா காட்சிகள், மேளதாளங்கள் முழங்க, ராணுவ கொடியை, தேசிய கொடியை ஏற்றுவதற்காக தங்களை அர்ப்பணித்து இரவென்றும் பகலென்றும் பாராமல் கண் துஞ்சாமல் இந்த நாட்டிலே ஏற்பட்ட எத்தனை நெருக்கடிகளாக இருந்திருந்தாலும் சரி, அது கார்கில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லடாக் பிரச்சனையாக இருந்திருந்தாலும் சரி, நாமெல்லாம் அமைதியாக நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் கண் துஞ்சாமல் தன்னுடைய உயிரையும் அர்ப்பணித்துக் கொண்டு தியாகத்தோடு அர்ப்பண உணர்வோடு இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி எங்களுக்கு லட்சியம் என்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ராணுவ வீரர்கள் இங்கே புடைசூழ குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறார்கள். நான் எத்தகைய விதத்தில் இந்த சூரிய ஆர்ட்ஸ் கிளப் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது என்பதை வாய் வடிவில் வார்த்தை வடிவில் எடுத்து இயம்ப இயலாது. இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, அது தொழில்துறையான வளர்ச்சியாக இருக்கலாம், இல்லை இந்த நாடு கண்டு கொண்டிருக்கிற இந்தியா வல்லரசாக வேண்டும் என்றால் இந்த நாட்டினுடைய இராணுவத்தினுடைய பலம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அத்தகைய இடத்தில் தன்னை அர்ப்பணி அர்ப்பணித்து தன்னுடைய இளம் வயதில் இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து மிகச் சிறப்பாக மிக மிக சிறப்பாக உலக அரங்கே உங்களை உற்று நோக்குகின்ற வண்ணமாக இந்திய ராணுவத்தை உலக அரங்கே கண்டு அஞ்சுகின்ற விதமாக உங்களது சிறப்பு மிக்க செயல்பாடுகள் உங்களை பெருமைப்படுத்துகிறது. நாங்களும் பெருமைப்படுகிறோம், இந்த நாடே பெருமைப்படுகிறது. இந்த நல்ல நாளில் உங்களது பணிகள் சிறக்கட்டும், உங்களது குடும்பம் செழிக்கட்டும், நீங்கள் ஆற்றுகின்ற பண் நற்பணிகள் என்றுமே தொடரட்டும் தொடரட்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே தேசிய கொடியை ஏற்றுவதற்கு தகுதி வாய்ந்த நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு தலைவணங்குகிறோம். நாமெல்லாம் ஒன்று, நீங்களும் நாங்களும் வேறு வேறு ஆட்கள் அல்ல. இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாம் இணைந்து செயல்படக்கூடியவர்கள், இந்த பகுதி மக்கள் இணைந்து செயல்படக்கூடியவர்கள். சூரிய ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய இளம் சிங்கங்கள் ஆர்ப்பரிக்கும் அலைகளிலும் துள்ளி எழுகின்ற துடிப்புள்ள மீன்களை போன்று இருபது ஆண்டுகளாக தங்களுடைய பணிகளை பதிவு செய்திருக்கிறார்கள், வரலாற்றிலே பதிவு செய்திருக்கிறார்கள். தொடரட்டும் உங்களது பற்பணி நற்பணி. சூரிய ஆர்ட்ஸ் கிளப்பை வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த ராணுவ வீரர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த பகுதி மக்களை வாழ்த்தி வணங்குகிறேன். தொடரட்டும், தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும், இந்த நாட்டிற்கு எடுத்துக்காட்டாக திகழட்டும், துலங்கட்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.